நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரேவதியை பிடிச்சி தர தரன்னு அந்த ரவுடிங்க இழுத்துட்டு வர்றாங்க. ரேவதி வந்துட்டு கத்துறாங்க, டேய் விடுங்கடா, நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணதே இல்லையேடா, ஏன்டா தேவையில்லாமல் என்ன கொல்ல போகிறீங்க, என்னை விட்டுருங்கடா ப்ளீஸ்டா, கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ரவுடிங்களும் இவன் என்னடா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாக போகிறா, ஆனால் வாயப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்க. டேய் ஏன் இப்படி தேவையில்லாமல் என்ன டார்ச்சர் பண்ணுறீங்க, யார் என்ன கொல்ல சொன்னா அதையாவது சொல்லுங்க, தேவையில்லாமல் எதுக்கு என்ன சாகடிக்கணும், நான் அப்படி யாருக்கு என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கதற, நீ ஏன் சாக போகிற, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போகிற, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிம்மதியாக மேலே போய் சேரு, அதை விட்டுட்டு தொண தொணன்னு பேசாத, இந்த இந்த இருக்கு பாரு இந்த மலை, இதுலேருந்து தான் உன்னை கீழே தள்ளி விட போகிறோம் அப்படின்னு சொல்ல, டேய் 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 வேணாடா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ப்ளீஸ் விட்டுருங்க, நீங்களாம் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, நீங்கள் தப்பான ஆளை பிடிச்சிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நீ நாங்களாம் சரியான ஆளை தான் பிடிச்சிட்டு வந்திருக்கோம், நீ கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு உன்னை சாகடிக்கிறதுக்குள்ளே எங்களை பேசியே கொன்றுப்பு போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை மேலே வந்துட்டு கரெக்டாக நின்றுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் கார்த்தியும் வந்துட்டு ரேவதி இருக்கிற இடத்த தேடி வர்றாங்க. கரெக்டாக வந்துட்டு அந்த ரவுடிங்க ரேவதியை வந்துட்டு பிடிச்சி தள்ளி விட போகிறாங்கல்ல, அதை கார்த்தியை பார்த்துடுறாங்க. பார்த்தது டே அப்படின்னு சொல்லிட்டு கத்த அவங்க இதுதான் சாக்குன்னு ரேவதியை ஒரு தள்ளு மலையிலேருந்து தள்ளி விட்டுறாங்க. ரேவதி அப்படியே கீழே வந்துட்டு உருண்டு வந்து ஒரு பாறையை வந்துட்டு பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு கார்த்தி அந்த ரவுடிங்கெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ரேவதியை போய் காப்பாற்றிட கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்துட்டு தடுக்கிறாங்க. ஆனால் கார்த்தி வந்துட்டு அந்த ரவுடிங்கெல்லாம் அடிச்சு போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ரேவதி தொங்கிட்டு இருக்காங்க. ரேவதிக்கு கையெல்லாம் வலிக்குது, ப்ளீஸ் வந்து என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க, எனக்கு கையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்துட்டு அந்த மலையிலேருந்து கையை விட்டுடுறாங்க. அப்படியே கீழே விழுக போகிற சமயத்தில் டக்குன்னு வந்துட்டு நம்ம கார்த்தி ரேவதியோட கையை பிடிச்சிக்கிறாங்க. ரேவதி வந்துட்டு என்னை காப்பாற்று ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டைட்டாக என் கையை பிடிச்சிக்கோ, கண்டிப்பாக உன்னை மேலே கூப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கஷ்டப்பட்டு கார்த்தி வந்துட்டு மேலே தூக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி வந்துட்டு மெதுவாக கார்த்தியோட கையை அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. அதெல்லாம் வந்துட்டு ஸ்லோ மோஷனில் காட்டுறாங்க. அதாவது இனிமேல் ரேவதி வந்துட்டு கார்த்தியை கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரியும் இல்லாத மாதிரியும் அப்படின்ற மாதிரி இன்டைரக்டாக ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஒரு வழியாக ரேவதி வந்துட்டு மேலே தூக்கிடுறாங்க. அங்கிட்டு வந்துட்டு ரேவதி தப்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு மாயாவுக்கு தெரிஞ்சிருது. உடனே வந்துட்டு டென்ஷனில் நின்று கத்திட்டு இருக்காங்க, எப்படி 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 இந்த டிரைவர் போய் கரெக்டாக காப்பாற்றினா, சோச்சே நான் என்ன பிளான் போட்டாலும் அது சொதப்பிடுதே, எப்படியாவது மகேஷை நம்மக்கிட்ட வர வைக்கலான்னு பார்த்தேன், அதுவும் கடைசியில் முடியாமல் போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த ரேவதியை கொன்னாவது சந்தோஷப்பட்டுக்கலான்னு பார்த்தா அதையும் அந்த டிரைவருக்கு எடுத்துக்கிட்டானே. அந்த ரேவதியை கொல்றதுக்கு பிளான் போட்டதுக்கு பதிலா அந்த டிரைவரை தான் கொன்றிருக்கணும், அவன் தான் என்னோட எல்லா பிளானையும் சொதப்பிட்டான். இந்நேரத்துக்கு என் மகேஷ் அந்த ரேவதியை கல்யாணம் முடிச்சுட்டு சந்தோஷமாக இந்த இடத்துல சுற்றி பார்த்துட்டு வந்திருப்பான், நானும் வந்துட்டு பணத்தை வச்சு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருப்பேன், எங்களோட ஆசையில எல்லாம் மண்ணள்ளி போட்டது இல்லாமல் இப்போ என் மகேஷையும் கடத்தி வச்சுக்கிட்டு என்னோட பிளான்லேயே குறுக்கே வந்துக்கிட்டு இருக்கா, இருடா இரு, என்னோட முதல் எதிரியே நீதான்டா, உன்னை எப்படி உண்டு இல்லைன்னு பண்ணுற பாரு, யோச்ச அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வந்துட்டு டென்ஷனில் கத்திட்டு இருக்கா. அதே சமயத்தில் அங்கிட்டு வந்துட்டு ரேவதியும் கார்த்தியும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரேவதி அந்த பத பயட்டு பதட்டத்துலேருந்து இன்னும் வெளியிலே வரல, அப்படியே ஒரு மாதிரி பதட்டத்திலே இருக்காங்க. இதுக்கிடையில் இந்த மாயா பார்த்தா வேற டென்ஷனாக ஆகுது. இந்த மாயா மாதிரி இவங்களாவது கேரக்டருக்கு நடிக்கிற வில்லி, ஆனால் எங்கள் ஊர்லலாம் சில ஒரிஜினலாகவே இந்த வில்லிகள்லாம் இருக்குது. நீங்களாம் வந்துட்டு மூவியில் தானே பதவிக்காக சண்டை போடுறது. இப்போ சந்தியாராகத்தில் கூட புவனேஸ்வரி எனக்கு அந்த பதவி வேணும்னு சண்டை போடுறாங்களா, அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் எங்கள் ஊரில் ஒரிஜினலாகவே எங்கள் வீட்டை சுற்றிலும் வில்லிகள் கூட்டமாக தான் இருக்கும். இதுக்கிடையில தான் வாழ வேண்டியது இருக்குது. வீட்டை சுற்றிலும் வில்லி, சீரியலில் பார்த்தாலும் வில்லி, ஒரே வில்லிக அட்ராசிட்டிஸியாக இருக்குது. ஆனால் கார்த்தி இதுக்கிடையில் மாதம் வந்து ரேவதியை காப்பாற்றுற சீன்லாம் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. கார்த்திக் இந்த மாதிரி அதிக சீன் கொடுத்தா நல்லாயிருக்கும். ரேவதி சொல்கிறாங்க, இவங்களாம் யாருன்னே எனக்கு தெரியல, எதுக்கு தேவையில்லாமல் என்ன கடத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையே வந்துட்டு புலம்பிட்டே இருக்காங்க. உடனே கார்த்தி சொல்கிறாங்க, நீ எதுக்கு பயப்படாத, நம்ம இங்கே வச்சு எதையுமே பேசிக்க வேணாம், வா முதல்ல ரூமுக்கு போகலாம், இந்த இடத்துல இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ரேவதி வந்துட்டு அந்த பதட்டத்திலே இருக்காங்க. எதுக்கு தேவையில்லாமல் என்ன கடத்துனாங்க, யார் பண்ணியிருப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு தெரியல, யாரோ ஒருத்தவங்க சும்மா கூட தெரியாமல் உன்னை கடத்தி இருக்கலாம், பணத்துக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை இதை யாரோ பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு பார்க்குறாங்க. என்ன என்ன பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு.